Hi hello welcome to our family. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I hope நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், அதையும் நம்ம நினைக்கணும். அப்புறம் வந்து இந்த வீடியோ வெனஸ்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. கிறிஸ்மஸ் அதுவுமா வெஜிடேரியன் சாப்பிட்டு விட்டாங்கன்னு ஷார்ட்லேயே புலம்பியிருப்பேன். நம்ம ஃபேமிலிஸ் எல்லோரும் பார்த்துருப்பீங்க அதை. அதே தான் அது வந்து கொஞ்சம் லாங் வீடியோவாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு எப்பவுமே ஷார்ட்டாக தானே போடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக லாங் வீடியோவும் போடுவோம். என்னை பற்றி உங்களுக்கும் தெரியணும் இல்லையா? என்னை பற்றி யாருக்கும் முழுசாக எதுவுமே தெரியாது. நான் போடுற அந்த ஒன் மினிட் வீடியோவில் என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது. நான் என்ன சாமி கும்பிட்றேன் அந்த ஒன் மினிட்ல இதுதான் சாமி கும்பிட்றாங்க, இதுதான் இவங்க சமைக்கிறாங்க, இதுதான் லஞ்ச் பாக்ஸ் கட்டுறாங்க, இப்படி தான் இவங்க பசங்களை ஸ்கூலில் கிளப்புறாங்க, இப்படி தான் தெரியுமே தவிர்த்து முழுசாக என்னை பற்றி தெரியாது இல்லையா? என்னை பற்றியும் தெரியணும். இனி வர வீடியோஸில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே என்னை பற்றி தெரிய ஸ்டார்ட் ஆகிடும். இந்த விலாகில் வந்து ஆக்சுவலாக வெனஸ்டே அன்றைக்கி வீட்டில் எந்த காயும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ எல்லா காயும் வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து அதை தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. என்னென்னா இதை வாங்கிட்டு வரும்போது நல்லா தான் வாங்கிட்டு வருவோம், அதை பிரித்து வைக்கிறதுக்குள்ளே செம்ம சோம்பேறி. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான் சோம்பேறித்தனத்தோட உச்சம் நான் தான் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனாலும் எங்கள் வீட்டில் எனக்கு திட்டிக்கிட்டே இருப்பாங்க, நீ சோம்பேறி சோம்பேறின்னுவாங்க. அந்தளவுக்கு உச்சம். அதனால் கையோடு எடுத்து வச்சாதான் உண்டு, இல்லைன்னா அது ரெண்டு நாள் ஆனாலும் அப்படியே இருந்து பாதி அழுகு விட்டு அதுக்கு திட்டு வாங்குறதே ஒரு பொழப்பா வச்சு திரியிற ஆள் நான். அதனால் கையோடவே எடுத்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணலாம்னு வச்சப்போ வெண்டைக்காய் இருந்துச்சு, சரி வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு இது என்னோடய ஸ்டைல் வெண்டைக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு முடிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் காய்கறி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இதை மட்டும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கடுகு நல்லா பொரிஞ்ச பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் போடணும். என் வாழ்க்கையிலேயே நான் அடிக்கடிக்கு பண்ணுற ஒரே தப்பு என்ன தெரியுமா? ஒன்று, எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு கருக்கு விடுவேன், இல்லைனா கடுகு ஊருக்கு முன்னாடி போட்டுருவேன். ஆனால் இதே தான் நான் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இப்போலாம் என்ன பண்ணுறதுன்னா எண்ணெய் விட்ட உடனே கடுகு போட்டுருவேன். எப்படி இருந்தாலும் பொரியறக்கும் மற்ற வேலையை பார்ப்போம் பக்கத்துலன்ட்டு. பொரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வரைக்கும் இந்த தப்பு பண்ணுவேன் நான். அப்புறமா வெந்தயம் நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா நான் வெண்டைக்காய் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சிருந்தேன். ரொம்ப இல்லை, ஒரு நாலஞ்சு தான். ஏன்னா ஆல்ரெடி வெங்காயம் வந்து அரைச்சிட்டோம் இல்லையா, சும்மா ஒரு நாலஞ்சு மட்டும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு பேருக்குன்னு ஒரு கொஞ்சமாக ஒரு ஆஃப் தக்காளி மட்டும் போட்டு அதையும் நல்லா வதக்க கொடுத்துட்டேன். இது வதக்க கொடுக்கும் போதே நான் சைடில் வந்து எப்பயுமே வந்து சாமான்லாம் சேர்க்க மாட்டேன், சாமான் கழுவிட்டே இருப்பேன். எனக்கு இங்கே சமைக்கும் போதே சைடில் சாமான் கழுவிட்டே இருப்பேன். அப்போ தான் எனக்கு சாமான் சேராது. எனக்கு சிங்கில் சாமான் இருந்தால் பிடிக்காது, அது டக்கு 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 டக்குன்னு முடிச்சிருவேன். ஆனால் பசங்க ஸ்கூலுக்கு போக மட்டும்தான் கொஞ்சம் எனக்கு அந்த டைமில் சேரும். சரி, இது நல்லா வதங்கி முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும், நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட் அதையும் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுறணும். எனக்கு ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். இந்த இந்த கடாய் வந்து இப்போ தான் வாங்கினேன். இதோட மூடி வந்து எனக்கு தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு மேலே மூட்டை கட்டி போட்டேன். ஆனால் இந்த கடாய் பெருசாகிறதுனால எந்த தட்டு போனாலும் உள்ளே டப்பு கட்டி டப்பு கட்டின்னு உள்ளே போய் விழுது. நான் என்ன பண்ணுறது?
எது போட்டாலும் விழுது. தோசைக்கல்லை தான் கடைசியில் தூக்கி மேலே வைக்கிற நிலமையில ஆயிடுச்சு. அது கூட என்னென்னா அந்த புடி மட்டும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் தப்பிக்குது. இது என்னென்னா இது சமைக்கும் போதே ஆல்ரெடி வந்து ஒன் ஓ கிளாக் மேலே தாண்டிடுச்சு. I think one thirty மேலேயும் தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் நான் கிளாக் கூட மாட்டல இந்த வீட்டில் வந்து. நான் சொல்லி சொல்லி எனக்கு வாயெல்லாம் வலிக்குது, டைம் பார்க்க கஷ்டமாக இருக்குது, கிளாக் மாட்டுங்கன்னு சொல்லிட்டு ஆள் சொல்லியிருக்கேன் ஆள் சொல்லியிருக்கேன் அந்த ஒரு ட்ரில்லிங் மிஷின் போகிறதுக்கு ஆள் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் கிளாக் கூட மாட்டாமல் வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லவங்க எங்கள் வீட்டில். ஆனால் கேட்டால் எனக்கு தான் நல்லவங்கன்ற பட்டத்தை முதல்ல கொடுப்பாங்க. ஆல்ரெடி வந்து லேட் ஆகிடுச்சா, இதில் வேறு நடு நடுவில் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க பசங்க வேறு. ஆயிடுச்சா ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு அவங்ககிட்ட இது ஆகிடும் இது ஆகிடும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டே இருக்கேன். நல்லா அந்த குழம்பு அந்த மசாலா வந்து வதக்கி கொடுக்கும் போதே என்ன பண்ணணும்னா, நம்ம வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். கூட மஞ்சள் தூள் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அதிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடணும். நான் வந்து எப்பயுமே வச்சா நிறைய வைப்பேன். ஏன்னா இதுமாதிரி குழம்புலாம் மறுநாள் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்காங்க இல்லையா, பழைய குழம்பு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு திட்டமாக தான் பண்ணேன். அந்த தண்ணி ஊற்றி நல்லா கொதி வரணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கொதி வர வச்சுட்டு ஒரு கடாயில் வந்து பொரியல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சேம் ப்ராசஸ் தான். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மணி கடுகு போட்டேன். அது பொரியல் வரைக்கும் அமைதியாக இருக்கும். பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சிருந்த அந்த புடலங்காய், கட் ஊற வச்ச கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சாத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு இந்த காய் முழுகிற வரைக்கும் தண்ணி ஊற்றணும். ஆக்சுவலாக நான் எப்பயுமே வந்து குக்கரில் வந்து போட்டுருவேன். குக்கரில் போட்டால் நல்லா மசிஞ்சு நல்லா வரும். ஆனால் எனக்கு ஐடியா இல்லை, ஏதோ வேகமாக பண்ணணுமேனு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டேன். இப்படி பண்ணதும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு குக்கரில் போடுறது தான் எனக்கு பிடிக்கும். இந்த மாதிரி கூட்டு பொரியல் அதெல்லாம் வைக்கும் போது. இந்த பக்கம் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கும் போதே அந்த பக்கம் வந்து குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த குழம்பு கொதிக்கும் போதே புளி கரைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த புளி தண்ணியை ஊற்றிட்டேன். புளி தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிட்டேன். நான் கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக தான் சாப்பிடுவோன்றனால புளி தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் பார்த்தா தேங்காய் அரைக்கணும். சரி தேங்காவை எடுத்து கொஞ்சம் அப்படியே கிரைண்ட் பண்ணி அதையும் தூக்கி வச்சுட்டேன். இதுக்கு நடு நடு நடுவில் பசங்க வருவாங்க போவாங்க. இவங்களுக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி நம்ம அனுப்புறதே வேலையாக இருக்கும் நமக்கு. குழம்பு கொதிச்சு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு அது. அதுக்கப்புறம் பொரியலுக்காக வந்து ரெடி பண்ணியிருந்தேன், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. சரின்னு சொல்லி தேங்காய் அரைச்சி வச்சிருந்தேன், அதை வந்து பொரியலுக்குள்ளே போட்டுட்டு நல்லா வந்து கலரி கொடுத்துட்டேன். கலரி கொடுத்து கொஞ்ச நேரத்தில் இதை ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா ஆல்ரெடி நான் தண்ணி வற்றும் போது தான் அந்த தேங்காவை போட்டேன். இதுக்கப்புறம் போட்டால் இன்னும் வந்து தீய ஆரம்பிச்சிடும். தண்ணி வற்றினதுக்கப்புறம் போட்டதுனால கரெக்டாக இருக்கும். அதை இறக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. குழம்பு அப்புறமா இறக்கும் போது கொத்தமல்லி கொஞ்சம் தூவி இறக்கிடலாம். கொத்தமல்லி போடணும்னு அவசியம் இல்லை, அது இருந்தால் போடலாம், இல்லைன்னா விட்டலாம். என்கிட்ட இருந்து தான் அதனால் போட்டேன், இல்லைன்னா அதை கண்டுக்கிறது இல்லை. அதெல்லாம் நான் நான் வந்து கொத்தமல்லி வந்து பெரும்பாலும் ரசத்துக்கு மட்டும் தான் எதிர்பார்ப்பேன், வேறு எதுக்கும் எதிர்பார்க்கவே மாட்டேன். சாப்பாடு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. என்னென்னா எனக்கு வந்து இது ரெடி பண்ணும் போதே அப்பளம் வறுத்துடணும். ஏன்னா பசங்களுக்கு காரக்குழம்பு அது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எப்பயுமே வந்து அவங்க முட்டை கேட்பாங்க. இப்போ மாலை போட்டிருக்கனால முட்டைலாம் கேட்க மாட்டாங்க. நான் அப்பளம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன்.
பாப்பா மட்டும் உள்ள பெட்ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டா. இவங்க மாலை போட்டிருக்க காரணத்தால் எங்கள் தட்டு கிடையாது, வாழை இலை தான் பரிமாறணும். அவர் அவரே பரிமாறிக்கிட்டார். என் பையனுக்கு மட்டும் நான் போட்டு கொடுத்தேன், அவன் சாப்பிட்ருவான். இதே வந்து மாலை போடாமல் இருந்தால் ஊட்டியும் விட சொல்லுவான் எப்பயாவது, அவன் ஊட்டியும் விட்டுருவேன். பாப்பாவும் அதே தான் ஊட்டி விட சொல்லுவாள். இப்போ மாலை போட்டதுனால சாமிக்கு நம்ம ஊட்டக்கூடாதுல, அவரே சாப்பிட்டாரு. இந்த வீடியோவில் ஏதாவது குற்றம் குறைந்தால் மன்னிக்கவும், மரியா பிள்ளை தெரியாமல் செஞ்சுட்டேன். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.